Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 10ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, காற்றாலை அமைக்கும் விடயத்தில் ஜனாதிபதியுடன் எங்களுக்கு எந்த ஒப்பந்தமும் கிடையாது. காற்றாலை அமைப்பதில் அரசு உறுதி, மக்களுடன் உரையாடியே எமது முடிவு, மன்னார் ஆஜர் நேற்று அறிவிப்பு. மன்னாரில் காற்றாலைகளை அமைக்கும் விடயத்தில் ஜனாதிபதியுடன் நாங்கள் எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் ஈடுபடவில்லை. மக்களுடன் கலந்துரையாடிய பின்னரேயே எமது தீர்மானம் அமையும். இதை ஜனாதிபதியிடமும் தீர்க்கமாக கூறியுள்ளேன். இவ்வாறு மன்னார் ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தெரிவித்துள்ளார். ஆயருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் நேற்று முன்தினம் சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதன்போது ஜனாதிபதியின் கோரிக்கைக்கு அமைய மன்னாரில் காற்றாலை அமைக்கப்படுவதற்கு ஆயர் அனுமதி வழங்கியுள்ளார் என்று தகவல்கள் வெளிவந்திருந்தன. இவ்வாறான நிலையிலேயே அந்த தகவல்களை ஆயர் திட்டவட்டமாக நிராகரித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜனாதிபதியுடனான எனது சந்திப்பில் காற்றாலைகள் தொடர்பான எமது பிரச்சினைகளை அவரிடம் தீர்க்கமாக முன்வைத்தேன். ஏன் நாங்கள் காற்றாலைகளை எதிர்க்கின்றோம், எமது மக்களின் கோரிக்கை என்னவாக இருக்கின்றன என்று தெளிவுபடுத்தினேன். ஆனால் தற்போது அமைக்க திட்டமிட்டுள்ள 14 காற்றாலைகளையும் அமைப்பதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. இந்த 14 காற்றாலைகளையும் அமைத்தால் எதிர்காலத்தில் எந்த ஒரு காற்றாலையும் மன்னாருக்கு வராது என்றும் கனிய மணல் அகழ்வு இடம்பெறாது என்றும் ஜனாதிபதி என்னிடம் தெரிவித்தார். அமைச்சரவை ஊடாக இதற்கு உத்தரவாதம் வழங்க முடியும் என்றும் அவர் கூறினார். ஆனால் எமது நிலைப்பாட்டை இன்னும் ஜனாதிபதியிடம் தெரிவிக்கவில்லை. நான் அங்கு எந்தவித ஒப்பந்தங்களையும் செய்யவில்லை. எங்களுடைய மக்களின் குரலை பிரதிபலிக்கவே சென்றேன், அதையே செய்தேன். மக்களுடன் கலந்துரையாடிவிட்டு எமது நிலைப்பாட்டை தெரிவிப்போம் என்ற தகவல் மட்டுமே ஜனாதிபதிக்கு எம்மால் கூறப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் நாங்கள் மக்களுடனும் சர்வமத தலைவர்களுடனும் போராட்டத்தில் ஈடுபட்டோருடனும் கலந்துரையாடல் நடத்த வேண்டியுள்ளது. அதன் பின்னரேயே நாம் ஒரு தீர்மானத்துக்கு வருவோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வெடுக்குநாறி விவகாரம் டிஐடியினர் விசாரணை, முன்னாள் நிர்வாகத்தினரிடம் நேற்று வாக்குமூலம். வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலயத்தின் முன்னாள் தலைவர், முன்னாள் செயலாளர் ஆகியோர் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் நேற்று விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். நெடுங்கேணி வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலயத்தின் முன்னாள் தலைவர் சசிகுமார் மற்றும் முன்னாள் செயலாளர் தமிழ்ச்செல்வன் ஆகியோரை விசாரணைக்கு வருமாறு வவுனியா பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அந்த அறிவித்தலுக்கு அமையவே நேற்று விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. ஆலயம் தொடர்பிலும் அந்த ஆலயத்தை மையப்படுத்தி ஏற்பட்ட பிணக்கல் தொடர்பிலும் அவர்களிடம் வாக்குமூலம் பெறப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாணம் அரியாலையில் குப்பை கொட்டுவதை எதிர்த்த எண்மர் போலீசாரால் கைது. யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் கழிவுகளை கொட்ட வந்தவர்களை வழிமறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 8 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அரியாலையில் நல்லூர் பிரதேச சபையால் குப்பைகளை தரம் பிரிக்கும் மத்திய நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி மக்கள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் தொடர்ச்சியாகவே நேற்றைய தினம் குப்பைகளை ஏற்றிச் சென்ற வாகனத்தை இடைமறித்து மக்கள் குழப்பத்தில் ஈடுபட்டனர். இந்த விடயம் தொடர்பில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதும் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் வாகனங்களை இடைமறித்து குழப்பத்தில் ஈடுபட்ட 8 பேரை கைது செய்தனர். பின்னர் அவர்கள் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணியில் அமைக்கப்பட்டிருந்த அணையாவிளக்கு தூபி விசமிகளால் இடித்தளிப்பு, நேற்று மாலையே மீண்டும் அமைப்பு. யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி வளைவு பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த அணையாவிளக்கு போராட்ட நினைவு தூபி நேற்று முன்தினம் புதன்கிழமை இரவு விசமிகளால் உடைக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரத்துக்கு சர்வதேச நீதி கோரி செம்மணி வளைவுக்கு அருகில் கடந்த ஜூன் மாதம் அணையாவிளக்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மக்கள் செயல் எனும் தன்னார்வ அமைப்பால் முன்னெடுக்கப்பட்ட இந்த போராட்டம் நாடளாவிய ரீதியில் மட்டுமல்லாமல் சர்வதேச ரீதியிலும் பெரியளவில் பேசுபொருளானது. இந்த போராட்ட ஞாபகார்த்தமாக அமைக்கப்பட்டிருந்த தூபியே தற்போது உடைக்கப்பட்டுள்ளது. இந்த செயல்பாட்டுக்கு பல தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தூபியை சீரமைக்கும் பணிகள் உடனடியாக அமைக்கப்பட்ட நிலையில் நேற்று மாலை அந்த தூபி மீளவும் நிறுவப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் பிரதான சூத்திரதாரியை கண்டறிந்தது அரசாங்கம், நிசாம் காரியப்பர் MP தெரிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை அரசாங்கம் அடையாளம் கண்டுள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன தெரிவித்த கருத்துக்களுக்கு அமைய இந்த தகவலை வெளிப்படுத்துவதாகவும் அவர் தனது எக்ஸ் தளத்தில் கூறியுள்ளார். பிரதமர் ஹரணி அமரசூரியவின் தலைமையில் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற உயர்நிலை நியமன குழுவில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் தான் கேள்வி எழுப்பியதாகவும் இதன்போதே பிரதான குற்றவாளியை கண்டறிந்த தகவல் தனக்கு தெரிவிக்கப்பட்டது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் மேலும் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நல்லிணக்க ஆணைக்குழு வெகு விரைவில் அமையும், வெளிவார அமைச்சர் நாடாளுமன்றில் தெரிவிப்பு. உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை அமைப்பதற்குரிய சட்டம் மூலம் வெகு விரைவில் நிறைவேற்றப்படும் என்று வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, 2009ஆம் ஆண்டில் போர் நிறைவடைந்து ஒரு வாரம் சென்ற பின்னர் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை அமைக்குமாறு ஜேவிபியினராகிய நாம் பரிந்துரைத்தோம். இதற்கமைய ஆணைக்குழு அமைத்து அவற்றின் பரிந்துரைகளை அமுலாக்கி இருந்தால் தீர்மானம் என ஒன்று வந்திருக்காது. இன்று அது தொடர்பில் கதைக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்காது. எனவே உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பான சட்டம் மூலம் விரைவில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு ஆணைக்குழுவின் பணியை முன்னெடுப்பதற்கு இடமளிக்கப்படும். அதேபோல் சுயாதீன வழக்கறிஞர் அலுவலகமும் அமைக்கப்படும். போரை முடிவுக்கு கொண்டு வந்த படையினரையோ அல்லது வேறு எந்த ஒரு இன குழுமத்தையோ இலக்கு வைத்து நாங்கள் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. நல்லிணக்கத்தை உருவாக்கவும் மனித உரிமைகளை மேம்படுத்தவும் மீள நிகழாமையை உறுதிப்படுத்தவுமே இந்த திட்டங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதேவேளை பயங்கரவாத தடை சட்டம் வெகு விரைவில் நீக்கப்படும். சர்வதேச நியமங்கள் மற்றும் மனித உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் பயங்கரவாதத்துக்கு எதிரான புதிய சட்டம் பெறும். நிகழ்நிலை காப்பு சட்டமும் மறுசீரமைக்கப்படும் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஈஸ்டர் தாக்குதல் விசாரணை தகவல்களை வெளியிடக்கூடாது, சபையில் நீதியமைச்சர் ஹர்ஷன தெரிவிப்பு. ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு தொடர்பான விசாரணைகள் இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகையால் அது தொடர்பான தகவல்களை வெளியிடக்கூடாது என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல்களுக்கு பின்னணியில் உள்ள சூத்திரதாரி யார் என்பதை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். விசாரணைகளை சீர்குலைக்க மறைமுக வழிகளில் முயற்சிப்பவர்களை அவ்வாறு செய்ய அனுமதிக்க கூடாது என்றும் அமைச்சர் கூறினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மருத்துவர் ஜமுனானந்தாவுக்கு இடமாற்றம். மருத்துவர் ஜமுனானந்தாவுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளராக இன்று கடமைகளை பொறுப்பேற்க உள்ளார். கடந்த 6 வருடங்களாக யாழ் போதனா வைத்தியசாலையில் பிரதிப்பணிப்பாளராக கடமையாற்றிய மருத்துவர் ஜமுனானந்தா இடமாற்றம் பெற்றதை அடுத்து யாழ் போதனா வைத்தியசாலையில் நேற்று கௌரவிக்கப்பட்டார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அனலைதீவு நைனாதீவுக்கு மருத்துவ படகு. ஆரம்ப சுகாதார பராமரிப்பு சேவைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் அனலைதீவுக்கான மருத்துவ படகு அடுத்த ஆண்டும் நைனாதீவுக்கான மருத்துவ படகு 2027ஆம் ஆண்டும் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். உலக வங்கியின் பிரதிநிதிகள் மத்திய சுகாதார அமைச்சின் கீழ் செயல்படும் ஆரம்ப சுகாதார பராமரிப்பு சேவைகள் மேம்பாட்டு திட்டத்தின் பிரதிநிதிகள், யாழ் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோர் ஆளுநரை நேற்று வியாழக்கிழமை மதியம் ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். உலக வங்கியின் நிதி உதவியுடன் ஆரம்ப சுகாதார பராமரிப்பு சேவைகள் மேம்பாட்டு திட்டம் 2024 தொடக்கம் 2028ஆம் ஆண்டு வரையில் இலங்கையின் 9 மாகாணங்களிலும் செயற்படுத்தப்பட உள்ளது. இதற்கமைவாக வடக்கு மாகாணத்துக்கு 2026ஆம் ஆண்டு 500 மில்லியன் ரூபாயும் 2027 மற்றும் 2028ஆம் ஆண்டுகளுக்கு தலா 750 மில்லியன் ரூபாயும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
இந்த நிதி ஒதுக்கீட்டின் கீழ் வடக்கு மாநிலத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார மருத்துவ நிலையங்கள் மேம்படுத்தப்பட உள்ளன. ஆரம்ப சுகாதார மருத்துவ நிலையங்கள் உருவாக்கப்படும் போது காணப்பட்ட தேவைப்பாடுகளுக்கும் தற்போதைய தேவைப்பாடுகளுக்கும் உள்ள மாறுபாடுகளை கருத்தில் கொண்டு அவற்றை தற்காலத்துக்கு ஏற்றவாறு மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நெடுந்தீவு தலைமன்னாரில் அத்துமீறிய 47 இந்திய மீனவர்கள் கைது. நெடுந்தீவு மற்றும் தலைமன்னார் பகுதியில் அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட 47 இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று முன்தினம் நெடுந்தீவுக்கு அருகே 17 இந்திய மீனவர்களும் நேற்று தலைமன்னாரில் 30 இந்திய மீனவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து 5 படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மன்னாரில் கைது செய்யப்பட்ட 30 மீனவர்கள் கடற்படையினரால் விசாரணைக்குட்படுத்தப்பட்ட பின்னர் நேற்று வியாழக்கிழமை காலை மன்னார் மாவட்ட கடற்தொழில் நீரியல் வளத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டு திணைக்கள அதிகாரிகள் பதிவு நடவடிக்கைகளுக்கு பின்னர் நேற்று மாலை மன்னார் மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். குறித்த வழக்கை விசாரித்த மன்னார் நீதவான் குறித்த மீனவர்களை எதிர்வரும் 23ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, குருக்கள் மடம் புதைகுழி வழக்கு ஒத்திவைப்பு. மட்டக்களப்பு குருக்கள் மடம் புதைகுழி தொடர்பான வழக்கானது எதிர்வரும் 27ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குருக்கள் மடம் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு நேற்று களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றில் நீதிபதி பிரதீபன் முன்னிலையில் வழக்கு விசாரணைகள் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த விசாரணையில் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணி முபாரக் மு அசம் உட்பட சட்டத்தரணிகள் ஆஜராகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, 2009ற்கு பின் முல்லைத்தீவில் ஆக்கிரமிப்புகளை நடந்தன, அபிவிருத்தி நடக்கவில்லை. முல்லைத்தீவு மாவட்டத்தில் வாய்க்கும் இடமெல்லாம் புத்தர் சிலைகளை வைக்கவும் திட்டமிட்ட குடியேற்றங்களை உருவாக்கவும் நிலங்களை அபகரிக்கவும் திட்டமிட்ட அரசாங்கங்கள் அந்த மாவட்டத்தை வறுமையிலிருந்து மீட்பதற்கு திட்டமிடவில்லை. சொந்த நிலத்தில் விவசாயம் செய்ய போகும் தமிழர்கள் மீது வழக்குகள் போட்டு சிறையிலடைக்கும் அரசாங்கம், அரச அதிகாரிகள் காடழிக்கப்படும் போதும் வளங்கள் திருடப்படும் போதும் ஊமையா இருக்கின்றார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் கூறியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், படையினர் அதிகம் கொண்ட முல்லைத்தீவில்தான் காடுகளுக்குள்ளும் ஆற்றங்கரைகளிலும் கொள்ளைகள் நடந்து வருகின்றன. சொந்த நிலத்தில் பயிரிடப் போகும் தமிழர்களை வழக்கு போட்டு சிறைப்படுத்தும் வனவள திணைக்களம் சட்டவிரோத காடழிப்பிலும் மணல் கொள்ளையிலும் வாய் மூடி மௌனம் காக்கின்றது. காலாகாலமாக பௌத்தமயமாக்கலில் மட்டும் அக்கறை காட்டிய அரசுகளுக்கு மத்தியில் இன்றைய அரசாங்கம் சற்று மாறுபட்டு வட்டுவாகல் பால கட்டுமானம், சாலைகள் மேம்பாடு, அடுத்த ஆண்டில் தொடங்கவுள்ள கொக்குழாய் புல்மோட்டை பால கட்டுமானம் என எங்களின் கோரல்களை நீங்கள் கருத்தில் கொள்வதை வரவேற்கின்றோம். ஆனாலும் போருக்கு பின்னரான அபிவிருத்தியில் முல்லைத்தீவு மாவட்டம் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ளது.
பசுமை நிறைந்த இயற்கை நீர்நிலைகள், வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், பண்பாட்டு வளங்கள் என சுற்றுலா தலமாக மாறும் தகமைகளை கொண்டுள்ள போதும் அடிப்படை வசதிகளின் பற்றாக்குறை, சந்தைப்படுத்தலில் உள்ள சவால், பாதுகாப்பு மற்றும் கண்ணிவெடி சார்ந்த பிரச்சினைகள், வடக்குக்கும் தெற்குக்கும் கொள்ளும் போர் சார்ந்த முரண்பாட்டு மனப்பாங்கு, உள்நாட்டு வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் குன்றிய முதலீடுகள் உள்ளிட்டவை சவால்கள் ஆகின்றன என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி விடுவிப்பதாக கூறி வரும் மக்களின் காணிகளில் இராணுவம் கட்டிடங்களை கட்டுவது எதற்காக? ஜனாதிபதி காணிகளை விடுவிப்பேன் என கூறும் நிலையில் வலிகாமம் வடக்கில் தனியார் காணிகளில் இராணுவம் அவசர அவசரமாக கட்டிடங்களை கட்டுவதற்கான காரணம் என்ன என கேள்வி எழுப்பியிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இராணுவம் செய்யும் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு நடவடிக்கை எடுக்காமல் அவற்றுக்கு அரசாங்கம் உடந்தையாக இருக்கின்றது. அப்படியானால் ஜனாதிபதி கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் பொய்யா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், கடந்த மாதம் 29ஆம் தேதி கிளிநொச்சி தெற்கு வலயக்கல்வி பணிப்பாளர் கோணாவில் மகாவித்தியால அதிபருக்கு கடிதம் ஒன்று எழுதியுள்ளார். 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற இல்ல விளையாட்டுப் போட்டியில் குறிஞ்சி இல்லத்தின் வளைவு, தமிழர் தாயக நிலப்பரப்பை குறிப்பிட்டு செய்யப்பட்ட இல்லம் மற்றும் போராளிகளின் துயிலுமில்ல வளைவொன்று தொடர்பிலும் அந்த இல்லங்களின் ஆசிரியர்கள் மற்றும் இல்லத்தின் மாணவர்கள் தொடர்பான தகவல்களும் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கேட்கப்பட்டுள்ளதாக குறித்த கடிதம் எழுதப்பட்டுள்ளது. இதுவே இன்றுள்ள நிலவரம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பின்னணியில் இந்தியா மறுக்கிறது அரசாங்கம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பிரதான சூத்திரதாரி அடையாளம் காணப்பட்டதாகவும் தாக்குதலின் பின்னணியில் இந்தியா இருப்பதாகவும் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரட்ன கூறியதாக வெளியான செய்திகளில் உண்மை இல்லை என அரசாங்கம் கூறியுள்ளது. புதன்கிழமை நடைபெற்ற உயர் பதவிகள் தொடர்பான பாராளுமன்ற குழுவுக்கு வருகை தந்திருந்த ரவி செனவிரட்ன உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அதன் பின்னால் இந்தியா இருப்பதாகவும் கூறியுள்ளதாக தெரிவித்து சமூக வலைத்தளங்களில் வெளியாகியிருந்த செய்திகளை மறுத்து போலீஸ் ஊடகப் பிரிவினால் நேற்று அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. அதில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னால் இந்தியா இருப்பதாக கூறவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கூறுகையில், இது தொடர்பில் விசாரணை நடத்தப்படுகின்றது. அந்த செயற்குழுவில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவர் பதிலளித்தார். அவர் அவற்றை ஊடகங்களுக்கு கூறவில்லை. அது விசாரணையின் ஒரு பகுதி என்பதால் அந்த கருத்தை நீக்குமாறு உத்தரவிட முடியாது. வேறு வழியில் இந்த விசாரணைகளை சீர்குலைக்க முயற்சிப்பவர்களுக்கு இடமளிக்க வேண்டாம் என்று கோருகின்றேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, எல்லை நிர்ணயத்தின் பின் அடுத்த வருடத்தில் மாகாண சபை தேர்தல். எல்லை நிர்ணய பணிகள் நிறைவடைந்த பின்னர் அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என கூறியுள்ள அமைச்சர் விஜித ஹேரத், நிர்ணய பணிகள் முடிவடைந்தாலும் பாராளுமன்றத்தினால் தீர்மானிக்கப்படும் வரையில் எந்த முறையில் தேர்தல் நடத்தப்படும் என இப்போதே கூற முடியாது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை ஜெனீவா தீர்மானம் தொடர்பில் அமைச்சர் விஜித ஹேரத்தின் உரையை தொடர்ந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் செயலாளரும் ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானால் மாகாண சபைகள் தேர்தல் தொடர்பில் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் இதனை கூறினார். அமைச்சரிடம் கேள்வி எழுப்பிய ஜீவன் தொண்டமான், ஜெனீவாவில் மாகாண சபைகள் தொடர்பில் எல்லை நிர்ணயங்கள் குறித்த நடவடிக்கைகள் தொடர்பாக அமைச்சரால் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன்படி எல்லை நிர்ணய நடவடிக்கைக்கான கால அளவு எவ்வளவு என கேட்டார். அதற்கு பதிலளித்த அமைச்சர் விஜித ஹேரத், எல்லை நிர்ணய நடவடிக்கை தொடர்பான பணி பாராளுமன்றத்தினுடையது. அது தொடர்பான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். அந்த நடவடிக்கைகள் முடிவடைந்த பின்னர் அடுத்த வருடத்தில் தேர்தல் நடக்கும். எல்லை நிர்ணய நடவடிக்கைகள் முடிவடைந்த பின்னர் புதிய முறையிலா அல்லது பழைய முறையிலா தேர்தல் நடத்துவது என்று முடிவு செய்யப்படும். எவ்வாறாயினும் பாராளுமன்றமே அதனை தீர்மானிக்கும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தையிட்டி விவகாரம் ஓரிரு வாரங்களில் தீர்வு வழங்குவோம். யாழ் தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு சிறந்த தீர்வை ஓரிரு வாரங்களில் வழங்குவோம் என கூறியிருக்கும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கஜேந்திரகுமார் சொல்வதைப் போல் செய்தால் மத மோதல்களே உருவாகும் எனவும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் உரையாற்றும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்ட தையிட்டி திசைவிகாரை உள்ளிட்ட விடயங்களை சுட்டிக்காட்டி பதிலளிக்கையிலேயே மேற்கண்டவாறு கூறியுள்ளார். பலாலி விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தையிட்டி திசைவிகாரை தொடர்பில் நீதியமைச்சு பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. அறிக்கையும் தயாரிக்கப்பட்டுள்ளது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் குறிப்பிடுவதைப் போன்று இந்த விடயத்திற்கு தீர்வு காண நடவடிக்கை எடுத்தால் அது மத மோதல்களை ஏற்படுத்தும். தையிட்டி திசைவிகாரைக்குரிய சிறந்த தீர்வு ஓரிரு வாரங்களில் முன்வைக்கப்படும். எமக்கு எதிராக பேசும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிடும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு பெற்றுக் கொடுத்து வருகின்றோம். சுவிட்சர்லாந்தின் பெடரல் பற்றி பேசி பயனில்லை. சகல பிரச்சனைகளுக்கும் இங்கிருந்தவாறு தான் பேச்சுவார்த்தை ஊடாக தீர்வு காண வேண்டும். அதனை மறந்துவிடக்கூடாது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இருந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.